குழந்தை இயேசுவை வயிற்றில் சுமந்திருக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னையே, எங்கள் ஜீவ மாதாவே, குழந்தை வரத்திற்காக ஏங்கும் திருமணமான தம்பதிகளை கண்ணோக்கி பாரும். அவர்களை அதிசயங்களை காண செய்யும். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு ஆறுதல் அளிப்பேன் என்று கூறிய ஆண்டவரே, தாய்மை பரிசுக்காக இறைவனிடம் அழும் திருமணமான பெண்களை கண்ணோக்கி பாரும். அவர்களுக்கு ஆறுதல் தாரும். ஏனென்றால் திருவிவிலியத்தில் இதே வேதனையையும் அவமானத்தையும் அனுபவித்த பெண்களின் ஜெபத்திற்கு நீர் பதில் அளித்தீரே. ராகேலின் இழிநிலையை நீக்கி அவள் யோசேப்பை களிப்போடு பெற செய்தவரே. முதிர்ந்த வயதில் சாராவுக்கு ஈசாக்கை தந்தவரே. அனுதினமும் உன் சந்நிதியில் அழுது கொண்டிருந்த அன்னாளுக்கு சாமுவேலை தந்தவரே. கருவுற இயலாத எலிசபெத்திற்கு யோவானை தந்து பூரிப்படைய செய்தவரே. அனைத்திற்கும் மேலாக நம் தாய் மரியன்னைக்கு உன்னத மீட்பராம் இயேசு கிறிஸ்துவை தந்தவரே. இவர்களுக்கெல்லாம் நம் ஆண்டவர் குழந்தை பாக்கியம் அளித்து அவர்களின் அவமானத்தை துடைத்தார். அதேபோல் அவரின் வல்லமையை நம்புங்கள், விசுவாசத்தோடு இருங்கள். உங்களுக்கும் ஒரு குழந்தை பேற்றை நிச்சயம் தந்து ஆசீர்வதிப்பார். ஜீவ மாதாவும் தனது அருளையும் ஆசீர்வாதத்தையும் பொழிந்து குழந்தை வரத்திற்காக வேண்டும் உங்களை ஒரு மகிழ்ச்சியான தாயாக மாற்றுவார். ஜீவ மாதாவே, விண்ணக மண்ணக அரசியே, கருணை கடலே, வாழ்வோர் அனைவரின் தாயே, உயிரின் உறைவிடமே, உமது உதவியையும் பாதுகாவலையும் நாடி வந்துள்ள உம் பிள்ளைகள் எங்களை கருணையோடு கண்ணோக்கும். குழந்தை பேறு இல்லாமல் வேதனையுறும் குடும்பங்களை தயவாய் கண்ணோக்கும். உம்மிடம் மன்றாடும் தம்பதியரை கனிவோடு கண்ணோக்கும். நீர் அனைவருக்கும் தாய் என்பதால் உமது கருணையை எதிர்நோக்கும் உம் அடியார்களுக்கு உமது திருமகனிடம் பரிந்து பேசி அவர்கள் குழந்தை செல்வங்கள் பெற உதவி அருளும். நீர் பரிந்து பேசும் எதையும் எங்கள் ஆண்டவராகிய உமது திருமகன் நிச்சயம் தருவார் என்ற முழு நம்பிக்கையோடு உம்மிடம் ஜெபிக்கின்றோம். தயவாய் அருள் புரியும் தாயே. ஆமேன்.
குழந்தை வரம் வேண்டுவோர் தினமும் சொல்லி ஜெபிக்க வேண்டிய இறைவார்த்தை. திருப்பாடல்கள் அதிகாரம் 113, இறைவார்த்தை 9. மலடியை அவள் இல்லத்தில் வாழ வைக்கின்றார். தாய்மை பேறு பெற்று மகிழுமாறு அவளுக்கு அருள்கின்றார். அல்லேலூயா. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.